உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் எங்களது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்க போகிறது, என்னென்ன மாற்றங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகுது, நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் எப்படி நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்முடைய ஜோதிட வல்லுநர்கள், நம்முடைய ஜோதிட ஆசிரியர்கள், நாங்கள் மூணு பேருமே உங்களுக்கு ரொம்ப துல்லியமாக கணிச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாமே பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை உங்களுக்கு துல்லியமாக எடுத்திருக்கோம். ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலை, ஒருத்தவங்க தொழில் அப்படின்னு நிறைய விஷயங்கள், அதாவது அற்புதமான விஷயங்களை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு வாய்ப்பு நம்ம Spiritual Talks Tamil நேயர்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? குதூகூலமான வாழ்க்கை, மன நிறைவான வாழ்க்கை, மன நிம்மதியான வாழ்க்கை, இந்த மூணு கிடைச்சா போதுங்க. ஆகா ஓஹோன்னு நாங்கள் வாழ ஆசைப்படல. எங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்குமா, நாங்கள் எங்களுக்காக எங்களுடைய வாழ்க்கையை வடிவமைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு அழகிய எண்ணம் கொண்ட கும்பராசி என்பவர்களுக்கு உறுதியாக கோச்சார கிரகங்கள் குதூகூலங்கள் தருகின்றன. ராசியில் ராகு அமர்ந்திருக்கிறார். எண்ணங்கள் அதிகமாக இருந்துச்சு, அதுக்கேற்றவாறு உங்களை ஏமாற்றமும் நிறைய சூழ்ச்சிகளும் நடந்துச்சு. உறவுகள் எல்லாம் துரத்தி துரத்தி அடித்தாங்க. பாசக்காரன்னு சொன்ன அத்தனை பேருமே அவங்க பாசத்தை பாயாசமாக ஊட்டிட்டாங்க. இவ்வளோ பிரச்சனைகளையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க கூட அனுசரித்து தான் போயிருக்கீங்க. இது கும்பராசி ஆண்களாக இருக்கட்டும், கும்பராசி பெண்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஏமாற்றம் தான் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சமும் நடக்க போகுதுங்க. நீங்கள் ஒரு வார்த்தை தான் பேசுவீங்க, அவங்களுக்கு நல்லது தான் சொல்லியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு தொங்குவாங்க பாருங்க, தொங்கு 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 தொங்கி உங்களை பா அதாவது இனிமே பேசுவியாங்கிற மாதிரி உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க. ஆனால் நீங்கள் சொன்னது நல்ல வார்த்தை, ஆனால் அவங்க அதை தப்பாக புரிஞ்சுட்டு உங்களை குடும்பத்தை விட்டு துரத்தியிருப்பாங்க. உங்களுடைய கணவர் உங்களை புரிஞ்சுக்கிறாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பார். அதுவும் கும்பராசி பெண்கள்லாம் நம்மளோட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கும்போது சகோதரிகள் சொன்ன வார்த்தையெல்லாம் கேட்டு நமக்கே அப்படியே கண் கலங்குச்சு. இது இப்படி மனிதர்கள்லாம் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீலிங் இருந்துச்சு. ஸோ இது ஆண்களுக்கும் பொருந்தும், ஆண்களும் இதை சூழ்நிலையை சந்திச்சிருக்காங்க. பொதுவாகவே இந்த கும்பராசி கும்ப லக்கணம் பார்ட்னர்ஷிப் விஷயங்களில் கொஞ்சம் அவசரப்பட்டு வாழ்க்கையை நிறைய பேர் தொலைச்சிருக்கீங்க அப்படிங்கிறது நீங்கள் உங்களுடைய ராசியின் அடிப்படையில் சொன்னது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜாதக அடிப்படையிலுமே அதிகமாக நம்ம உணர முடியுது.
அப்போ என்னுடைய பார்ட்னர் என்னைய புரிஞ்சுக்கிட்டா போதும், அந்த உண்மையான பாசத்துக்காக தான் நான் ஏங்குறேன், அந்த ஒரு வார்த்தை ஆறுதல்ங்கிற மட்டும் கிடைச்சா போதும்னு நீங்கள் மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணுறது கண்டிப்பாக இந்த பிரபஞ்ச சக்திக்கு கேட்குது. ஸோ இந்த கிரகம், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு பிரபஞ்ச சக்தியின் மூலமாக ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க போகிறாங்க, மன நிறைவை கொடுக்க போகிறாங்க. அதில் கும்ப ராசியில் யாரெல்லாம் சினிமா துறையில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் ஆன்மீக பணி செய்கிறீர்களோ, யாரெல்லாம் சோசியல் ஒர்க்கில் இருக்கீங்களோ. இப்போ சோசியலுமே ஒர்க்கு ஆயிடுச்சு, காசுக்காண்டி வேலை பார்க்கல, ஆனால் அதை சோசியல், அதாவது சமூக சேவையை கூட வேலையாக கருதக்கூடிய நிலைமைகள் வந்துருச்சு. அப்போ அத்தனை விதமான ஒரு நல்ல குணம் கொண்ட நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள், கலைத்துறையில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மகாலட்சுமி கதவை தட்டுவா, இஷ்டலட்சுமி கதவை தட்டுவா, மகா சக்தி உங்களை கதவை தட்டுவா. நீங்கள் என்ன பண்ணணும், அதை welcome பண்ணி ஏற்றுக்கிட்டு நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு என்னங்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரே, இனிமேலாவது குடும்பத்தில் ஒற்றுமை வந்துருமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா? அவங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்தாலும் அவர் அவர் கடமையை செய்வார். சனியோடைய மிகப்பெரிய ஆதிக்கமே உறவு, பாசம், அன்பு இதெல்லாம் பார்க்கறது கிடையாது. தப்புன்னா தப்பு தான். உங்களுடைய முன்னாடி உள்ள கர்மாக்கு இப்போ பலன் கொடுக்காரு, ஆனால் இப்போ நீங்கள் தப்பு பண்ணலை, அதான் விஷயம். உங்களுடைய முன்னோர்கள் செய்த க கர்மா, உங்களுடைய உறவுகள் செய்த கர்மாக்கு இப்போ நீங்கள் அனுபவிச்சுக்கிருக்கீங்க. அது இனிமே குறையும், மாற்றம் வரும். குருவுடைய பரிபூர்ண பார்வையின் மூலமாக குடும்பத்தை விட்டு பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, பொருளாதார விஷயத்தில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தன் மனதுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புலாம் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகிறது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா டிக் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சந்தோஷங்கள் இந்த வருஷம் ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து எழுதிக்கோங்க. என்னென்ன விஷயம் ஆசைப்படுறேன்னு ஒரு சாட் எழுதிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதம் ஒன்றாந்தேதி பிறந்தோன்னா எழுத ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதத்தில் என்னென்ன விஷயங்களுக்கு ஆசைகள், நான் இந்த இந்த விஷயங்களை நான் சந்தோஷம் அடைய ஆசைப்பட்றேன், இந்த இந்த விஷயங்கள் எனக்கு லட்சியம் இருக்குது அப்படின்னு எழுதி வச்சு நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்திட்டையோ அல்லது பிரபஞ்சத்திட்டையோ சொல்லுங்கள். அது உறுதியாக உங்களுக்கு நடக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய கும்பராசி என்பர்கள் கோபுர தரிசனங்கள் மாதத்துக்கு ஒரு முறை கரெக்டாக பௌர்ணமி அன்னைக்கு கோபுர தரிசனங்கள் பண்ணும் பொழுது உங்களுடைய குறைகள், உங்களுடைய கஷ்டங்கள் உறுதியாக நீங்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன்.
கும்பராசி கும்ப லக்னம் ஜாக்பாட் ராசிகளில் இவங்களும் ஒருத்தருங்க. ஆனால் யாரும் நம்ப மாட்டீங்க, ஏன்னா நம்ம கடைசி ஆறு வருஷமா படுற பாடு அப்படி. ஆனால் என்னன்னா குரு வந்து ஒன்பதாம் பார்வையை பார்த்துட்டு இருக்கார், சரிங்களா? அதனால இது ஜாக்பாட் தான். அப்போ என்னன்னா அஞ்சு வருஷம் சனி பயிற்சி முடியும் போதே நம்மளுக்கு ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் மேலே எழுந்துருவோம். ஆனால் நம்மளுக்கு அதே டைமில் உள்ள ராகு வந்துட்டாரு. ஸோ திருப்பியும் அடி. அதனால் இப்போ யார் எது சொன்னாலும் ஏற்றுக்கிற மனநிலையில இப்போ கும்பம் இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் என்னன்னா இப்போ குரு பகவான் பார்க்கறதுனால நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்தாலும் அது தீர்வோடு வரும். இவ்வளவு நாள் நம்மளுக்கு ஏன் பிரச்சனை வருது, எங்கேருந்து பிரச்சனை வருது, யாரால வருதுன்னே தெரியாம முடிச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து யாரால வருது, எதனால வருது, எப்படி தீர்க்கணுன்ற தீர்வோடு வரும். சரிங்களா? இதில் வந்து ரொம்ப நல்ல நல்ல தீர்வுகள் என்னன்னா, நிறைய ஏழரை சனி முடிக்கிறதுக்குள்ளேயே சீக்கிரம் நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், வீடு கட்ட வாய்ப்புகள் வரும். ஒன்றும் கல்யாணம் ஆகாதவங்க இல்லை மறு கல்யாணம் யாருன்னா பார்க்குறீங்கன்னா கூட அந்த காதல் கை கொடுத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஐந்தாம் வீடு வந்து உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. காதல் நல்லபடியாக கை கூடும். யாராவது மகப்பேருக்கு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மகப்பேறு கை கொடுறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆறு வருஷத்தில் வந்து எதிரிகள் வந்து தொல்லை இருந்தது. ஆனால் யார் எதிரின்னு கண்டுபிடிக்கிறது தான் பெரிய விஷயம். எங்கேருந்து அடிக்கிறாங்கன்னே தெரியாது, அந்த அளவுக்கு இருந்ததுனாலுமே அது எல்லாமே கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆறு வருஷத்தில் உடல் உடல் மனசு ரெண்டுமே உருட்டி புரட்டி எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த பிரச்ச உடல் மனதளவில் இருந்த சோர்வு கஷ்டம் எல்லாமே ரெடியூஸ் ஆகிறதுக்கு ரொம்ப நல்ல காலம் கைது. சரி, எதில் உஷாராக இருக்கணும்னா கல்யாணம் வந்து கை கூடும், ஆனால் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஜாக இப்போ நீங்கள் பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு இப்போ லவ் நல்லபடியாக செட் ஆகும். நீங்கள் அதை கல்யாணத்துக்கு மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா யாரை கூட்டிகிட்டு போனால், இப்போ பொண்ணு வீடோ மாப்பிள்ளை வீடோ யாரை கூட கூட்டிகிட்டு போனால் நமக்கு சுமூகமாக பேசி அதை நடத்தி வைப்பாங்களோ கரெக்டாக அவங்கள பார்த்து கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா கும்பம் கும் நீங்கள் வந்து நூறு பேர் இருந்தாலும் கும்பராசி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்பயுமே கும்பத்தை சுற்றி ஒரு நாலு பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அது நல்லவங்களும் சரி கெட்டவங்களும் சரி, ஆனால் ஒரு கும்பல் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இப்போ பொண்ணு மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறீங்க, இல்லை அரேஞ்ச் ஆகிடுச்சு கல்யாணம் பண்ண போகிறீங்கன்னா யாரை முன்ன நிறுத்தி அதை பண்ணுறீங்கன்றத ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. அதை யாருன்னு நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னாவே ஜெயிச்சிட்டிங்க. உங்களுக்கு அதில் குழப்பம் இருந்தால் கன்சல்டிங் எடுத்துக்கோங்க. யார் யார் எந்த முறையை முன்னாடி வச்சா நீங்கள் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுன்றதை நம்ம அதை சொல்லலாம். ஒன்று. இன்னொன்று, நீங்கள் அரேஞ்ச் மேரேஜ் போகிறீங்க, மேட்ரிமோனி மூலமாக போகிறீங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். சார் இதெல்லாம் எனக்கு இது வந்து நிவர்த்தி அடையிறதுக்கு ஒரு விஷயம்னா ஒரு தெய்வத்தை பிடிக்கணும்னா லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி நரசிம்மர் பிடிச்சிங்கன்னா முக்கியமாக கல்யாணத்துக்கு, கடன் தொல்லைக்கு கடன் தொல்லைக்கு இல்லை ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு எங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் போயிட்டுருக்கு சார், இந்த விஷயத்துக்கு இது எல்லாத்துக்குமே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதுவும் நீங்கள் வந்து சனிக்கிழமை ராகு காலத்தில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் அதுவும் துளசி கொடுத்து ரெண்டு நெய் தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களால் பானகம் கொடுக்க முடிஞ்சால் ரொம்ப சூப்பர். இது வந்து இது வந்து காற்று ராசி, நீர் தத்துவமும் இதில் கலக்கிறதுனால நீங்கள் வந்து பானகம் கூட தூபம், நம்ம வந்து லக்ஷ்மி நரசிம்மருக்கு பூஜை பண்ணும்போது அந்த சாம்பிராணி தூபம் போடுவாங்க, அதை நீங்கள் வாங்கி தரலாம். லக்ஷ்மி நரசிம்மர் ஜபம் ஜபிக்கிற கோவிலுக்கு அந்த லவுட் ஸ்பீக்கரோ ஒரு டேப் ரெக்கார்டரோ அதை நீங்கள் வாங்கி தரலாம். அந்த ஒலிபெருக்கி சம்பந்தமாக நீங்கள் வாங்கி தர்றதும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல வாய்ப்புகள் வரும். குழந்தை பாக்கியத்துக்கு நீங்கள் அந்த பானகம் கொடுக்க கொடுக்க ரொம்ப நல்லது. கல்யாணத்துக்கு அந்த தூபத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு அவர் அபிஷேகத்துக்கும் அலங்காரத்துக்கும் நீங்கள் அன்னதானம் கொடுக்குறதும் ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த இந்த முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வர வர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. காதல் நல்லபடியாக இருக்குது. அதை கல்யாணத்துக்கு கை கூடுறது உங்கள் திறமை. கரெக்டானவங்களை கூட்டிகிட்டு தெய்வத்தை வேண்டிட்டு கரெக்டானவங்களை கூட கூட்டிகிட்டு போனீங்கன்னா இந்த இருபத்தாறு சூப்பர் வருஷமாக அமையும் உங்களுக்கு.
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்ப சிறப்பாகவே இருக்க போகுது. எதனால அப்படின்றத காரணத்தை நான் சொல்லிடுறேன். அதாவது கோச்சார அடிப்படையில் நம்ம ப பலன் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் கும்ப ராசிக்காரர்களுக்கு தற் இப்போ தற்சமயத்தில் வந்து குரு பகவான் வந்து மிதுன ராசியில் இருக்கார். அதாவது ஐந்தாம் இடத்துல இருக்கார். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு பார்வையை கொடுத்துட்டு இருக்காரு. குரு பார்வை கோடி புண்ணியம், அது அது உண்மைதான். ஸோ அந்த வகைக்கு உங்களுக்கு வந்து பல நல்ல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றியாகும். உங்களுக்குள்ள உங்கள் மேலே ஒரு பெரிய தன்னம்பிக்கை வரும். நம்ம சரியான பாதையில் தான் போயிட்டு இருக்கோன்ற ஒரு நம்பிக்கைலாம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் குரு கொடுக்கக்கூடிய தன்மைகள். அது போக ராசியிலே ராகு இருந்துட்டு இருக்காரு. இந்த ராகு குரு இணைவு வந்து பார்த்தீங்கன்னா பணம் பரிவது பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடிய துறைகளை குறிக்கக்கூடியது வந்து இந்த ராகு குரு இணைவு தான். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல, அதாவது ஷேர் மார்க்கெட்டு, ஃபினான்ஸ் இந்த துறைகள் மூலியமாலாம் நல்லா சம்பாதிக்க முடியும். ஸோ இதெல்லாம் இப்போ குரு கொடுத்துட்ருக்காரு. இப்போ இந்த குரு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கே வரப்போறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து மறைய போகிறாரு. ஆஹா, மறைய போகிறாரு. இப்போ இவ்வளோ நாள் பார்வை கொடுத்து நம்மளை காப்பாற்றிட்டு இருந்த குரு மறைஞ்சிட்டாருன்னா நமக்கு பாதகமா அப்படின்னு நினச்சி நீங்கள் பயப்படவே வேணாம். அவர் அதுக்கப்புறம் தான் இன்னும் சிறப்பான யோகங்களை செய்ய போகிறார். காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தான் ஒரு ராசிக்கு வருவார். இப்போ அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிட்ல அவர் வந்து எங்கே வரப்போறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடக ராசிக்கு வரப்போறாரு. கடக ராசி குருவுடைய உ குரு உச்ச பலம் பெறக்கூடிய ராசி. அதாவது ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசியில உச்சம் உச்சம் பெறும், இன்னொரு ராசியில நீச பலம் பெறும். ஸோ அதாவது உச்சம் பலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முழு நூறு சதவீத பலமாக இருக்காங்கன்னு அர்த்தம். நீசம் அப்படின்றது ஜீரோ பலம்னு அர்த்தம். ஸோ அந்த வகையில் குரு வந்து உச்சம் பெறுறது கும்ப ராசிக்காரர்களுக்கு உன்னதமான யோகம். எதனால அப்படின்னா, உங்க ராசிக்கு தனம் மற்றும் லாபஸ்தானத்துக்கு அதிபதி. ஸோ அந்த வகையில் பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு வந்து குரு ஆறாம் இடத்துல இருந்து கொடுக்க போறார், மறைவு ஸ்தானத்துல இருந்து கொடுக்க போறார். ஆறாம் இடம் அப்படின்றது என்ன அப்படின்னா, மறைஞ்சு மறையிற ஸ்தானம் மட்டும் கிடையாது, வெளி இடங்கள், வெளி வெளியூர், வெளிநாடுகளை குறிக்கக்கூடியது. கடல் ராசியாக வர்றதுனால வெளிநாட்டு தொடர்புகள் மூலியமாக உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் வரப்போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக குருவுடைய பார்வை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கே கிடைக்க போகுது. குருவுடைய பார்வை அவர் இருக்கிற ஸ்தானத்தை விட அவர் பார்க்குற ஸ்தானத்துக்கு வந்து பலம் அதிகம். ஸோ அந்த வகையில் வந்து அவருடைய பார்வை உங்களுடைய தொழில் ஸ்தானமான பத்தாம் இடமான விருச்சிக ராசி கிடைக்க போகுது. ஸோ அதுவே உங்கள் தொழிலில் மிக சிறந்த முன்னேற்றங்களையும் நல்ல விஷயங்களையும் நிறைய நல்ல மாற்றங்களையும் கொண்டு வரப்போகுது. அதுக்கடுத்ததாக தனஸ்தானம், அதாவது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான மீன ராசிக்கு குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. திருக்கணிதப்படி சனி பகவான் அங்கே தான் இருந்துட்டு இருக்காரு. அந்த சனி பகவானுக்கும் குருவுடைய பார்வை கிடைச்சு அந்த சனி பகவான் இருக்கக்கூடிய மீன ராசி அப்படின்றது குருவுடைய உச்ச வீடாகவும் வர்றதுனால இந்த தொழில் ஸ்தான தொடர்பு, தனஸ்தான தொடர்பு, ஆறாம் இட தொடர்பு, இது மூலயமா உங்களுக்கு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீர் ராசியாக வர்றதுனால உங்களுடைய பயணங்களை, உங்களுடைய ச தொழில் தொடர்புகளை நீங்கள் வெளிநாடு அமைப்போட இணைச்சு செய்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல முன்னேற்றங்களையும் நீங்கள் நினச்ச மாதிரியான உங்கள் இலக்குகளையும் எளிதாக அடைய முடியும் அப்படின்றத சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உன்னதமான யோக பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு வந்து நீங்கள் கடல் கடந்து வணிக தொடர்புகள் வச்சுக்கிறத தாண்டி நீங்களே கடல் கடந்து போகிறதுக்கான யோகங்கள் பயங்கரமாக இருக்குது. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவுடைய பார்வை வந்து நேரடியாக ஏழாம் பார்வை வந்து உங்களுடைய அயல்நாட்டு பயணங்களை குறிக்கக்கூடிய பன்னெண்டாம் இடத்துக்கும் கிடைக்க போகுது. ஸோ இனிமேல் தான் உங்களுக்கு நிம்மதியான தூக்கமும் நீங்கள் நினச்ச மாதிரியான இலக்குகளை அடையிறதுக்கான செயல்களையும் செய்ய போகிறீங்க. துரிதமாக சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. அதாவது எப்பயுமே கும்பராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அறகுறையாக அதை தொட்டு விட மாட்டாங்க. எதை தொட்டாலும் அது முழுமையாக செய்யணும், பரிபூர்ணமாக செய்யணும் அப்படின்றதுல ரொம்ப குறிக்கோளோடு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் விட்டகுறை தொட்டகுறையாக இருக்கக்கூடிய, முடிக்க முடியாமல் இருக்கக்கூடிய பல விஷயங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் முடிச்சு அப்பாடின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டு நிம்மதியாக உங்கள் வாழ்க்கையை, உங்களோட தொழில் சார்ந்த விஷயங்களை, பொருளாதார முன்னேற்றத்தை, குடும்ப ஒற்றுமையை எல்லாத்தையுமே பலப்படுத்த போகிறீங்க. ஸோ அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். இது உங்களுக்கு ஜாக்பாட் காலம் அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியுங்க.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேசின அத்தனை விதமான விஷயங்களுமே பொது பலன்களை கோச்சார கிரகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நகரக்கூடிய தன்மையை வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். இதை தாண்டி உங்க மனசுல நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்களுக்கு போன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொன்னதுல பல விஷயம் நடக்காம இருந்திருக்கலாம். அப்ப அதுக்கான மிகப்பெரிய காரணம் என்னன்னா உங்களுடைய சுய ஜாதகம் தான். உங்களோட லைஃப்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவே நிறைவேற வேண்டும். எப்ப அது நடக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா கட்டாயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. சுய ஜாதகமே உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுங்கிறது என்னுடைய ஜோதிட ரீதியான எங்களுடைய கருத்து. கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி இது நடக்கணும்னா முதல்ல நம்ம சொன்னதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம சொன்ன தெய்வ வழிபாடோ என்ன முறைகள் சொன்னோமோ, நாள் ஹோரை சொன்னோமோ அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா சில டைம் நம்ம கமெண்ட்ஸில் பார்த்துறோம், இது நடக்கலை இது நடக்கலைன்னு. நடக்க போது தான் சொல்கிறோம், அது எப்படி இப்போவே நடக்கணும்னு சொல்ல முடியும்? ஸோ அதனால் நீங்கள் இதை வந்து முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட் என்னன்றதை போடுங்க. ஏன்னா நீங்கள் போடுற கமெண்ட் வந்து ஒவ்வொன்றும் படிக்கிறோம், அது எங்களுக்கு ஃபீட்பேக். ஸோ அதை எடுத்து நாங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே எல்லா நல்லதும் நடக்க எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம்.
ஐயா அவங்க சொன்ன மாதிரி இந்த பலன்கள் எல்லாமே வந்து தற்கால கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி வே- பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நாங்கள் வந்து நூறு சதவீதம் சரியாக சொல்லியிருக்கிறோம். ஆஹ் இதையும் தாண்டி நீ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வந்து என்ன சொல்கிறாங்க, நல்லா சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக கேட்கறதுக்குலாம் நல்லா இருக்குது, அது அப்படியே நடக்குதா அப்படின்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குதுங்க, மிஸ் ஆகுதுங்க அப்படின்லாம் சிலர் வருத்தப்படுவாங்க, சங்கடப்படுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் காரணங்கள் வந்து உண்மையிலே உள்ளபடியே வந்து உங்களுடைய ஜனன ஜாதகம் மட்டும், அதாவது ஜனன ஜாதகம், அதாவது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் வந்து மூன்று நிலைகளில் இயங்கும். ஒன்று வந்து ஆஹ் விதி அடிப்படையில், இன்னொன்று வந்து மதி அடிப்படையில், இன்னொன்று வந்து கதி அடிப்படையில். இந்த விதி அப்படின்றது வந்து லக்னம். உங்களுடைய ராசியில் நீங்கள் பிறந்த நேரப்படி உங்களுடைய லக்னம் என்னவா இருக்கும், பன்னெண்டு ராசியில் ஒரு ராசி வந்து உங்களுடைய லக்னமாக வந்திருக்கும். ஸோ அது அதன் அடிப்படையில் கிரக சூழல்களை பார்க்கணும். அதுக்கு அடுத்ததாக மதி அடிப்படையில், இப்போ இப்போ நம்ம சொன்னோம்ல கோச்சார பலன்கள், இதெல்லாம் வந்து உங்கள் ராசிக்கு நாங்கள் சொன்ன சொன்ன பலன்கள், இது வந்து மதிய அடிப்படையில் சொல்லக்கூடியது. அதுக்கு அடுத்ததாக கதி, சூரியன். உங்கள் ராசி, உங்கள் ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காரு, அவரை சூழ்ந்து கிரகங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்ற அடிப்படையாக வச்சு சொல்லக்கூடிய பலன்கள், இதெல்லாம் வந்து கதி அடிப்படையில் சொல்லக்கூடியது. இது மூணையும் மிக்ஸ் பண்ணி சொல்லக்கூட சொல்ல பலன் சொல்லும் போது தான் உங்களுக்கான சரியான துல்லியமான பலன்கள் கிடைக்கும். ஸோ அது இதெல்லாம் வேண்டும் அப்படின்றவங்க நிச்சயமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கான சரியான தெளிவுகளை நாங்கள் கொடுக்குறோம். ஆஹ் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு புத்தாண்டு இறை அருளால் சிறப்பாக இருக்கணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.